படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றான். Hello hello. அந்த மனிதன் வடித்த சிலைகளிலெல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது ஒரே கருப்பு சட்டை தானா? உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றான். ஓ நமோ நாராயணா. எத்தனை ஸ்கோரு? இரண்டு மனிதன் சேர்ந்த போது இன்னும் வேறாகும். இரண்டு மனிதன் தபலா தவுளு நாசுரம் கீபோர்டு பேடு மட்டும் அனாத. இரண்டு மனிதன் சேர்ந்த போது இன்னும் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும். கிண்டாங்கி இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றார். கூப்பிடுறாரு.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையால் அவனை இறங்க வைப்பது, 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 இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றான். இந்த மனிதன் படைத்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். இந்த இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். 1 2 3 4 5 6 7 8 9 10. Please bro. 10 இருங்க ஐயா, ட்ரெயின் புறப்பட்ட மாதிரி. 10 பேருக்கு மேல கை தட்டாதீங்க.
ஏன்
10க்கு மேல எனக்கு நம்பர் தெரிஞ்சா தான் என்ன இருப்பேன் நேரம்.
சரி சாமிஜி.
சாமி
என்ன இப்படி ஆளு வித்தியாசமா வந்திருக்கீங்களே, என்ன கதை தெரியலையே, எங்கேயோ பார்த்த யாபமா வேற இருக்கு.
என்ன தெரியலையா? பாவம் பண்ணிட்டியாப்பா பாதகத்தி மேனே. இல்ல அது ரேஷன் கடை.
சாமிஜி.
ஐயோ, நான் பள்ளிக்கூடம் போனதை கொடுக்குறாங்க தானே இங்கே ஓடியாந்தேன். என்கிட்ட கொடுக்குறீங்களே பெருசார், என்ன சொல்ல? 11 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும், எல்லாரும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு கீழே இருக்கலாம் ஓம் பேர் இருக்காது. சரி அப்போ 50 ரூபா சம்பளத்தை கொடுத்துருவாங்க. சரி, அதெல்லாம் ஒரு கலைஞர் சொல்ல முடியாது. ஆமாம், வெள்ளிக்கிழமை அன்று. சரி அண்ணே, இது என்னண்ணே இடியப்பத்தை பிச்சை போட்ட மாதிரி இருக்குண்ணே, எனக்கு படிக்க தெரியாதுண்ணே, உண்மையை சொல்லு. இப்போ டிகிரி முடிச்சவர் பாரு, அடடா டைப்பிங் மிஷின் மாதிரி அடிச்சு தள்ளுவார்.
ஸ்ரீ வெங்கடத்து ஐயனார் கோவில் 9ஆம் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு வள்ளிக்காடு 9ஆம் மண்டபடிதாரர்களால் நடத்தப்படும் 11 மணி அளவில் அன்னதானம் நடைபெறும். இரவு 9:30 மணி அளவில்.
இப்போ நான் சொல்றேன், புதுகை புன்னகை புழுங்க அரிசி, புதுகை புன்னகை அரிசி பிரவீனா அவர்களுடைய நிகழ்ச்சி நடைபெறும். எல்லாரும் வந்துருங்க. வந்து இதே மாதிரி உட்காந்து அமைதியாக பாருங்க. போதுமாத்தா? உன்னைய புகழ்ந்து பேசிட்டு போகும்போது டீ வாங்கி தருவியா? அப்போ சரி, எனக்கு சுக்கிரன் ஏத்தாப்புலதான் உட்காந்துருக்கு. நீங்கள் என்ன எல்லா பாட்டுக்கும் தாளம் போடுறீங்களே என்ன? அதெல்லாம் வேற ஆள் தாளம் போடுங்க, எனக்கெல்லாம் போடாது. எப்போ நாம் கிருத்திரம் முடிச்ச ஆள். ஆமாம், இங்க வாங்க சுவாமிஜி.
சாமிஜி. என்ன என்ன அப்படி வந்திருக்கீல? என்ன கதை?
என்னை தெரியலையா?
எங்கேயோ பார்த்த யாபமா வேற இருக்கு.
இருங்க வரேன். என்னைய தெரிந்தவரெல்லாம் கைதட்டலாம். அடடா ஆத்தா, பொம்பளையால் தட்டாதீங்க, உங்க காலை தொட்டு கும்பிட்ற நல்லா இருப்பியா?
இவ்வளவு பேர் இருக்கீல, ஏன் அப்படி தட்ட வேணாங்கிறிய?
நீங்க கைதட்டுனாதான் எனக்கு ஈரக்குலையே நடுங்கும்.
ஏன் அப்படி
சைஸா ரெண்டு ரெண்டா கிளம்பி
போனா தனித்தனியா போறது இல்ல?
போனா தனித்தனியா போறதில்ல. ஆமா, பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேத்துக்கு தெரியல. இருந்தாலும் நான் யாருன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க.
எங்க சொல்லுங்க.
நான் இந்த அகோரி கலையரசனோட சின்னத்தா மையன்.
கலையரசனோட சின்னத்தா மயனா?
ஆமா, அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டோட திண்டுக்கு தர்றேன்.
நீங்க
நான் என் கிரகத்துக்கு மதுரையை விட்டு வந்து உங்களோட புதுக்கோட்டையில வந்து
சாமிஜி
என்ன குழம்பு அது?
புலி.
புளிக்குழம்பா? புளிக்குழம்பு சாப்பிட்டு தர்றேன்.
சரி
இதான் உங்கள்கிட்ட ஒரு உண்மை சொல்லி யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க என்னன்னு.
இங்கே இருக்கவங்ககிட்ட கூட சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
நான் சாமியும் கிடையாது, மாமியும் கிடையாது.
வேற யாரு?
உள்ளே வந்திருக்க ரெண்டு கப்பக்கால் முண்டைகளுக்கு புருஷந்தேன் நான்.
கப்பக்காலு மண்டைகளுக்கு புருஷனா?
ரெண்டு பேர்த்துக்கு புருஷந்தேன்.
சரி, எதுக்கு வந்தீங்க இங்க?
இங்கே எதுக்கு தெரியுமா வந்தேன்? அந்த அந்த போண்டா கோழி இருக்குல்ல, சரி இந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளையை நான் கரெக்ட் பண்ணலான்னு வந்திருக்கேன்.
ஆமா, என்னது?
கரெக்ட் பண்ணலாம்னு.
கரெக்ட்.
சரி விடு ஆளு. சரி வா, வாங்கம்மா. அவர் வேற, அவர் புது மாத்திரை வாங்கியிருப்பார் போல. ஒரு ஒரு மாத்திரையா போட்டு பார்க்குறாப்புல. ஏதங்க துங்க விட்டு காரி மங்க சுங்க மவுசு காரியே அடிக்கப்பா. ஏதங்க துங்க விட்டு காரி மங்க சுங்க மவுசு மதுரை அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ள என் மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள. இந்த ஆலங்குடி டவுனுக்குள்ள உன் கை மதிப்பு கொஞ்சம் கேளடி புள்ள.
ஏன் அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்தா கதிக்கிற,
எப்படி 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 எப்படி
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சப்பத்தா கதிக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சிருக்கு.
என்ன சாப்பிடல?
நான் பக்குவமா பார்த்துக்கையா, அட வக்கனையா சமைச்சிருக்கு, நான் பக்குவமா பார்த்துக்கையா.
Chicken rice.
அத்தமகள சொரண என் பக்கம் நீயும் வரணும்.
வந்துருவோம்.
அத்தமகள சொரண என் பக்கம் நீயும் வரணும். மாமமக மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல சொல்லடி மயிலே மயிலே. ஹலோ மாமமக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அல்ல சொல்லடி மயிலே மயிலே.
என்னவா இங்கிலீஷ் மிஸ் தூக்குது?
ஏதாச்சும் செய்யுங்க ப்ரோ, கோஆபரேட் பண்ணுங்க. இல்லை நான் கூட வீட்டுக்கு போறேன்.
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன சொல்றீங்க? நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன
ஃபர்ஸ்ட் வந்து கேளுங்க.
ஹலோ சொல்லுங்கன்னு சொன்னேன்.
அதுக்கு நான் என்ன சொன்னேன்?
என்னம்மா கேட்டீங்களா? என்ன கேட்டி?
என்ன அதான் என்ன கேட்டேன்னு.
இங்கிலீஷ் பீஸு.
அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு அதே இங்கிலீஷ் பீஸு இப்படி மேலே இங்கிலீஷ் ஏறுது.
அப்படியே இழுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னா.
அவங்க இவங்க மரியாதை ரொம்ப சொல்லுங்க.
அதானே முக்கியம்.
உங்களை
பாட்ட ஆரம்பிங்க. பார்த்து மச்சான், மூச்சு சூடாச்சுன்னா முந்தி கட்டி சந்தி சிரிச்சு போச்சு. உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு
எங்கிட்டு எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
அப்படியே எங்கிட்டாவது ஓரம் கட்டி வந்தீங்க இந்த புதுக்கோட்டையிலேருந்து, அங்கேயே ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு அங்கேயே மதுரையிலே ஓரம் கட்டி வச்சிருங்க.
ஆமாம், நான் மதுரையிலேருந்து இப்படியே காரைக்குடி வந்து வந்துட்டேன்.
இனிமேல்லாம் வந்தவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வச்சுட்டு ஒத்துக்கிறேன். நான் மட்டும் மதுரையிலேருந்து வெக்கம் இல்லாமல் 2500 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு நான் இங்கே வந்துட்டு வணக்கம் சொல்கிறேன், சம்பளம் வாங்குறேன். நீ என்ன வாங்கி கொடுத்த சிக்கன் ரைஸுக்கு படம் வந்தியா?
சாப்பாடு இன்னைக்கு வாங்கி கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இருக்கு உள்ளவனுக்கு சாப்பிடலையா?
இல்லை
அப்புறம் என்ன என் முட்டை புரட்டா மாதிரியே சாப்பிட்டத? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வணக்கம் சொல்லுவோமா?
சொல்லிடுவோம்.
ஐயா வரும் சபையரே வயசுல பெரியரே, வரும் சபையரே வயசுல பெரிய, உடுந்தவையரே குணத்தில சீரந்த, உடுந்தவையரே குணத்தில சீரந்தோர, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையே சொல்லிட்டு, வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தையே சொல்லிட்டு, ஏன் வந்தனம் ஐயா, வந்தனம் ஐயா, வந்தனம் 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 வந்தனம். பழைய சாம்பார் வெஞ்சனா விழுந்துக்கிட்டு நக்குங்க பாலாரு. வந்தனம் யா வந்தனம், அந்த சரமண குந்தனம், வந்தனம் யா வந்தனம், வந்தவங்க எல்லாம் உட்காரணும். வரும்பொழுது வாங்கி வந்தே மதுரையில சந்தானா, வரும்பொழுது வாங்கி வந்தே புதுக்கோட்டை சந்தானா. சந்தனத்தை பூசுக்கிறீங்க, சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசு இழுச்சுக்கிட்டு பாடுங்க. சிறிதாரு வீசுங்க, வெத்தலை வாங்க சிறுதாறு வீசுங்க, வெத்தலை இருந்தா போடுங்க. வெத்தலைங்கண்ணா ஐயா, வெத்தலைங்கண்ணா ஐயா, வெத்தலை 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 வெத்தலைங்கண்ணா வெத்தலை, மதுரையில வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை, வேலூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை, திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை, திருமய வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை, காரைக்குடி வெத்தலை வெத்தலைங்கண்ணா வெத்தலை, புதுக்கோட்டை. அடிச்ச அடியில என் பேண்டே கலண்டுருச்சடா. அதான் அந்த பொம்பளை எல்லாம் சிரிக்காதீங்க, நான் எரிச்சல்ல இருக்கேன் சும்மா. ஏய் தம்பி, ரெண்டடி ரெண்டடி நீளம்.
ஏய்
என்ன
உன்னை என்ன சொல்லி நான் கேட்கறதுனே தெரியல.
என்ன எதுக்கு என்னை அடிக்க வர?
என்ன சொல்லி எதுக்கு அடி? வெத்தலைனா எத்தனை வெத்தலை இருக்கு?
பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். மதுரையில வண்டி எடுத்தேன்.
சரி.
எத்தனை மணிக்கு பாங்க கச்சேரி ஆரம்பிச்சிய?
10 மணிக்கு.
10 மணிக்கு ஆரம்பிச்சியல?
ஆமா.
அப்புறம் எதுக்கு நான் 7 மணிக்கு? சரி, ஏதோ வந்துட்டேன்.
சரி, சரி.
வந்து பரவாயில்ல. மதுரையில வண்டி எடுத்தேன்.
மதுரையில வண்டி
நேரா மேலூர் வந்தேன். அப்ப அந்த வைக்கப்படப்புல பொறுப்புன்றதுப்பா.
நேரங்காலங்கள்
அரை தீய வைக்கிறாங்க அவளை.
தீய வைக்கிறாங்க,
இங்க தரத்த கட்ட கட்ட தேவா மாட்டி ஆக்கிட்டாங்க கொஞ்ச நேரத்தில். என்னப்பா தம்பி சிவா எங்கப்பா இருக்க? போயிட்டானோ? ஆம், அப்போ நான் அங்கிட்டு போய்க்கிறேன், எனக்கு டவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையிலேருந்து ஒரே தீயா சுட்டுக்கிட்டே இருக்கடா என்னைய.
தீயா?
ஆமாம், காலைல வீட்டில் தண்ணி கொட்டுச்சு, இங்கே காலி ஆகும்போது இது கொட்டுச்சு. ஆமாம், அதனால தப்பாலாம் சொல்லலை.
சரி.
நேரா மேலூர் வந்தேன்.
ஆ ஆ
மேலூர் வந்தோடனே திருப்பத்தூர் வந்தேன். திருப்பத்தூர் வந்தோடனே திருமயம் வந்தேன். திருமயம் வந்தோடனே புதுக்கோட்டை வந்தேன்.
சரி.
புதுக்கோட்டை வந்தவொடனே இந்த ஊருக்கு வந்துட்டேன்.
இந்த ஊருக்கு
போன ஊர்லாம் மதிக்கணுமா இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆ
அருமையான மக்கள், ஆம்பளை எல்லாம் நல்லா அழகா கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா
இந்த பொம்பளை எல்லாம் நல்லா செய்வனை வச்ச ஆளுங்க மாதிரி கிருன்னு உட்காந்து இருந்துச்சுங்க. இப்படி போனதா நாளைக்கு போற ஊர்ல சொல்லணும்.
ஆமா,
ஏன்னா என்னைக்கு ஒருத்தர் ஒன்று சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு மனுஷனும் சொல்லி கொடுத்த குருநாதரை மதிச்சாத்தே எனக்கே முன்னேற முடியும். எல்லாம் கைதட்டுங்க ஜோரா. அது என்ன வேலையா இருந்தாலும் சரி.
உண்மையான விஷயம். ஆமாங்க,
இப்போ பொதுவாக சொல்லணும்னா லவ் பண்ற வேலையை கூட குருநாதர் இருப்பாங்க. என்ன போய் உண்மையா இல்லையா? ஏன்னா எடுத்தவனே லவ் பண்ண முடியாது.
உண்மைதான்.
என்ன சுரேஷ் கிருன்னு பார்க்குறேன், என்ன நீ லவ் பண்ணலையா? நீ லவ் பண்ணுறியா லவ் பண்ணலையா சேட் பண்ணுறது குறை. இங்கே எடுக்கிற எடுக்கிற அங்கே தட்டிக்கிட்டு இருக்க சேட்டு. அதனால தப்பாலாம் சொல்லலை சீதா.
சரி மாப்பிள்ள.
என்னை அடிக்க என்னப்போ உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்லா ரசிக்கிறீங்க.
ஆமா, அந்த பிள்ளைய கூப்பிடுங்களே. ஆமா, இங்க வாமா. நீ இதை என்ன பாட்டு முடியல, இங்க வாங்க போறோம். என்ன தப்பா சொல்லிவிட்டு நீ அடிக்க வர ஆளு வச்சு?
நான் எங்கங்க அடிச்சேன்?
யாருடைய கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
ஆமா.
யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க தெரியுமா?
யார் வந்திருக்கா?
Sun TV problem, Vijay TV problem, K TV problem, உங்க அப்பத்தா ஓட்ட டிவி ப்ராப்ளம்.
இங்க வா விஜய், மைக் எடுத்துட்டு வா. என்ன வேணுமோ சொல்லிட்டு இருக்கானே, இங்க வாடா.
என்ன என்ன ஆண்டி?
சாமி இங்க வாங்க.
ஏங்க அது என்ன ப்ராப்ளமாங்க?
என்ன என்ன சாமி என்னமோ நீங்க சொன்னீங்களே.
அது என்னது? அது பேர் என்ன? அப்புறம் வாடா.
ஆ
அது ப்ராப்ளம் இல்ல, பிரபலம்.
பிரபலம் என்றால் பேம்பஸா?
ஃபேமஸ். பேம்பர்ஸ் இல்லைங்க, ஃபேமஸ்.
இன்னைக்கு வந்திருக்காலும் சாதாரண ஆளுகளே கிடையாது. வந்திருக்கிறது பூரா டபுள் எக்ஸல் ட்ரிபிள் எக்ஸல். முதையாச்சும் எஸ்சிஎம் எல்லாம் வந்திருக்கான். Double XL double XL. நான் வந்ததில் கேமராக்காரனுக்கு டிரைவருக்கு அவனும் படுத்து போயிட்டான் சண்டால ஊர் சொத்தை தின்று. நம்மளால ட்ரிபிள் எக்ஸ்எல்ல அது டபுள் சிங்கிள் ஆயிருச்சு. ஆனால் உள்ள ரெண்டு நண்டு கால் கிடக்காது, அவ்வளோ டபுள் எக்ஸ்எல் தான். யாருக்கு உனக்கா? யாரு அவன் பேம்பஸ் போடுறதில்ல. ஏன்னா அவன் ஈர துணியை நிறைய கீழே அடுக்கி வச்சு உட்காந்துருக்கேன். அதனால இப்படி ஒரு டிவிக்கு போய் புகழ்பெற்ற ஆள்லாம் வந்திருக்கோம். யாருடைய கச்சேரிக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கா எடுத்து சொன்னா தானே தெரியும்.
ம் சொல்லிடுவோம்.
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மாவீரர் கலை கூட கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, மாவீரர் கலை கூட கச்சேரி. தவளுன்னா தவளுங்க, காரைக்குடி தவளுங்க, தவளுன்னா தவளுங்க, மிரட்டல் விக்கி தவளுங்க. தபேலன்னா தபேலா, அவடைய தபேலா, தபேலா தபேலா, ஸ்ரீநாத் தபேலா. பேடுனாலும் பேடுங்க, தஞ்சாவூர் பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க, நெல்சன் பேடுங்க. கீபோர்டு நான் கீபோர்டு, திருச்சிக்காரு கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு, மச்சான் சாபாரு தான் கீபோர்டு. விஜயதான் பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி, விஜயதான் பாட்டு பாடு விறுவிறுப்பான கச்சேரி. சீதாராமே பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி, சீதாராமே பாட்டு பாடு சிறப்பான கச்சேரி.
பிரவீனா பாட்டு பாடு பிரபலமான கச்சேரி. பிரவீனா பாட்டு பிரபலமான கச்சேரி. முக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. எம்கேஆர் பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. ஆடியோனா அவுட்டர் ஆடியோனா ஆடியோ அருமையான ஆடியோ ஆடியோனா ஆடியோ அனுசியா ஆடியோ. போடுறா தம்பி சிவா. இன்னர் ஆடியோனா ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ ஆடியோனா ஆடியோ மாவீரன் ஆடியோ. அந்த கிண்டாங்கி ரமேஷ் சசியண்ணி டான்ஸ் ஆடு சகலமான கச்சேரி. சத்தியா டான்ஸ் சிறப்பான கச்சேரி. அம்மா நாதஸ்வரம் ஐயா யாருங்க? ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ஏ 4 சில்லற சம்பளம் கேட்கிறாருங்க. இன்னைக்கு 3 சில்லறைக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. 2000 ரூபாய் பெட்ரோல் போயிருங்க. 1000 ரூபாய் கிண்டாங்கி போயிருங்க. வீட்டுக்கு தான் சும்மா போனுங்க. தொண்டி ஜெயகாந்தி பேருதானுங்க. தொண்டி ஜெயகாந்தி பேருதானுங்க. எங்க பாட்டுல தான் பழகி இருந்தா தன்னா தன்
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பாருக்கேனு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருக்கேனு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேய மைனா டேய மைனா டேய மைனா டேயாலோசை டேய மைனா டேய மைனா டேய மைனா டேயாலோசை டேய மைனா டேயாலோசை டேய மைனா டேயாலோசை டேய மைனா.
மேல மேல
ஏன் அழுகிறிய?
யாருமே கை தட்டப்பலாம். ஏன் வேர்க்க வேர்க்க பாடுறீங்க?
கை தட்டுங்க, நல்லா நல்லா கை தட்டுங்க.
அவங்க கை தட்டலைன்னு கூட அழுகலை.
கை தட்டிட்டாங்க. ஆ
பிரவீனா என்னைய பார்த்து அத்தை தண்டி வார்த்தை கேட்குது,
என்னன்னு
அடிக்க சொல்லு.
கல்கோனா வச்சிருக்கான்ல, நீங்களே என்னை காட்டி கொடுத்துருவாங்க. இவங்க நம்பிலாம் கச்சேரிக்கு வரக்கூடாது. நீ சொன்னது வேற எதை கடிக்க சொன்ன, அவங்க என்ன சொல்கிறாங்க? வாங்கப்பா என்ன வாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வந்ததுல இருந்து அடிச்ச மேடைக்கு இருக்கையில
மாத்திரை ரெண்டு கூட போட்டு வந்துட்டேன்.
இது இது என்னது? இது என்னது?
இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் சரியான உண்மையிலேயே அற்புதமான மக்கள். இங்க இருக்க மக்களுக்கெல்லாம் நம்ம இசைக்கலைஞர்கள் கையை தட்டுங்க. இருங்க ஐயா. அப்போ ஏப்போ எல்லாரும் பார்க்குறாங்க, நீங்கள் மட்டும் என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்களே ப்ரோ? அப்புறம் இடியப்பம் வாங்கி கொடுத்துறேன் ப்ரோ. இந்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கிளப்பிட்டு போய் நேற்று நாடகத்தில் போய் அங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தமாக இடியாப்பம் உன்னை போட்டு தள்ள நான் போயிருக்கேன். ஆமாம், இன்னைக்கு பெண்களுக்காக ஏன்னா நிறைய பேர் வள்ளி திருமண நாடகம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஆம்பளை ஆளுகளுக்கெல்லாம் தெரியும், தெரிஞ்சவங்க அமைதியாக இருங்க. பொம்பளை ஆளுகளுக்கு யாருக்கு தெரியலைன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். பெண்களுக்காக நாரதர் மகாமுனிவர் வச்சிருப்பாரு. இந்த
4 நோட்டீஸ் வந்துருச்சே.
என்ன இருக்கா?
இந்த நோட்டீஸ் தான் இருக்கு இருக்கு
இருக்குங்க ஐயா. ஆமாம், கச்சேரி முடிஞ்சோன்னே எல்லா நோட்டீஸ் வாச்சிடணுங்கய்யா. ஆமாம், இந்த கட்டைக்கு பேர் சொன்னீங்கன்னா நான் மதுரையில் வரும்போது தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் ராஜ்மகால் துணிக்கடை வழங்கக்கூடிய 10,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவை,
பட்டு புடவை கொடுக்க போறீங்களா?
பட்டு புடவை வைக்கக்கூடிய கட்டப்பை எல்லாத்துக்கும் ஃப்ரீ.
பட்டு புடவை வைக்கிற கட்டை பை.
ஆமாம், அப்போ நான் வாங்குற சம்பளத்துக்கு 10,000 ரூபாய்க்கு சேலை வாங்கி கொடுத்தா பொழந்து போயிரும்ல.
நான் என்னமோ பெருசா பட்டு புடவை கொடுக்க போறீங்களா?
ஆமாம், இந்த கட்டைக்கு பேர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க ஐயா. சப்பாத்தி கட்டையா?
இது அவன்
உனக்கு தாண்டா படிக்கணும் காய். அவன் நினப்பு பூரா அவன் வறுத்தாடு மேய்க்கிறவன், தொண்டி பஸ் ஸ்டாண்டில் வறுத்தாடு மேய்க்கிறவன். அதனால் இந்த கட்டைக்கு பேர் தெரியலையா? இருந்தாலும் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. இந்த கட்டைக்கு உண்மையான பேர் வந்து நாரதர் மகாமுனிவர் வச்சிருக்கக்கூடிய சப்ததாள கட்டை. பாட்டுக்கு இசைக்கக்கூடிய இசைக்கருவி. சப்பலா கட்டை இல்லைங்க, சும்மா அந்த கைதிட்டார். உண்மையிலே அந்த நாடகம் விரும்பி பார்ப்பேனே. ஆமாம், இந்த கட்டைக்கு பேர் சப்ததாள கட்டை. இந்த கொட்டுக்கு பேர் என்ன கொட்டு தெரியுமா?
கொட்டுக்கு பேர நமக்கு தபேலா, நமக்கு தபேலா. ஊர்க்காரங்க சொல்றது கொட்டு தான்.
கொட்டு. அது என்ன கொட்டுன்னு சொல்றேன். மை பூசிய இரு கொட்டு.
மைபூசிய இரு கொட்டு.
இரு கொட்டு. அது பேர் என்ன தெரியுமா?
அது வேற என்ன?
கரண்டில் வாசிக்கிற ஹார்மோனிய பெட்டி. அப்படி ஒரு ஆள் மாதிரி.
கரண்ட்ல
அதனால கைதட்ட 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 மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கும் மற்ற புலங்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒருவர் தயவு செய்து உள்ளே போய் உட்காருங்க. இந்த ரெண்டு வேறு இருக்காள் அவ்வளோ பக்கத்தில் உட்காருங்கண்ணே. நீங்கள் வேற, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் முழிச்சு போய் தர்றோம். நீங்கள் வேற இருந்தா என்ன என்ன நாங்கள் என்ன தண்ணி தெருவில் தெரிய வேண்டியது. அதனால் அமைதியாக இருங்க. நீங்கள் விரும்புகிற எல்லாமே வரும். ஆமாம், ஆடலோடு பாடல் எல்லாம் அனைத்து பாட்டு இருக்கு. அடுத்து மூக்காய் வரப்போகுது. மூக்காய் தெரிஞ்சவங்களாம் கைதட்டுங்க பார்ப்போம்.
அந்த மூக்காய் மருந்து குடிச்சிட்டா முண்டை உள்ள குளுக்க சேருது. நான் போய் குருண மருந்து போட்டு அவளை கொஞ்ச நேரம் கிளப்பிட்டு வரேன். அதனால ஆடிப்பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்காது. அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் என்ன இருக்காது?
என்ன அழகு இருக்காது,
புள்ள பிறக்காது.